Neela, your ring.
ம் நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்.
ம் சரி, நீ போ. I'll go smoke and come.
அதை விட முடியாதா?
போதும் போதும். Guest room straight and right.
ஆ Neela, பேசி தீத்தாச்சா?
ஆ uncle.
And Ram really cooks very well.
Ah uncle, அவனோட ட்ரீமே செஃப் ஆகணும் தான். பட் ப்ராப்பராக ஃபோக்கஸ் பண்ண மாட்டேங்கிறான்.
Chef ஆகிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைம்மா. You just take this card, direct access to our hotel. ஒரு சின்ன ஃபார்மாலிட்டி, எங்கள் சூப்பர்வைசர் இருப்பார், இவன் எப்படி சமைப்பான்னு பார்ப்பார், அவ்வளோதான்.
Yeah, such a great help uncle, thank you so much. Salary தருவீங்களா
முந்திரி பிஸ்தாவே தருவாங்க.
அங்கிள்?
நீ ஒன்றும் ஒரி பண்ணாத.
ஓகே ஆண்டி, நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்.
ஓகே, பாய்மா.
Okay, bye.
See you again. இதுக்கு முன்னாடி ஏதோ ட்ரை பண்ணிட்டு இருந்த போல இருக்கு.
நானா? நான் ஒன்றும் ட்ரை பண்ணலையே. நீ அழகா இருக்கேன்னு சொல்லலான்னு நினச்சேன், ஆனால் சொல்ல மாட்டேன்.
ம் எதுக்கு? ம் நானும் ஒன்று சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் இப்போ சொல்ல மாட்டேன்.
நீ அழகா இருக்கேன்னு சொன்னா ரோஷன் லிமிட்லெஸ்ஸாக ஃபீல் ஆவான், அதான் சொல்லலை.
லிமிட்லெஸ்ஸா? ம் பக்கா.
அண்ட் ரோஷன் கால் பண்ணானா?
ஆ கால் பண்ணோம், சாரியும் சொன்னான்.
ம் அதானா அது ரிஃப்ளெக்ட் ஆகுது உன்னோட ஃபேஸில்.
கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குல்ல? எனக்கு கொஞ்சம் வாக் போகணும் போல இருக்கு.
ஏ சோட்டு, ये ஃபார்ம் ஹவுஸ் மே தேக்கியா? ஆமாம், நீ லாஸ்ட் டைம் ஒன் மந்த் இங்கே ஹைதராபாத் வந்திருந்தல்ல, how come நம்ம அப்போ மீட் பண்ணிக்கல?
அப்போ நீங்கள் தாடி வளர்த்து டிப்ரெஷனில் இருந்தீங்க, ஒரு சாமியார் மாதிரி இருந்தீங்க. லவ் ஃபெயிலியர்ல மற்ற யாரும் உங்கள் கண்ணுக்கு தெரியல.
ஆ,
சொல்லப்போனால் குடிச்சதுனால தான் உனக்கு ஆக்சிடெண்ட் ஆச்சு. உன்னை பார்க்க நான் ஹாஸ்பிட்டல் வந்தேன். த்ரீ ஹார்ஸ் இருந்தேன்.
என்னது ஹாஸ்பிட்டல்லையா? பொய் சொல்லாத, அப்புறம் கல்யாணம் ஆகாது.
இல்லை, மேரேஜ் இப்போவே பண்ணிக்க மாட்டேன்.
இப்போ என்ன பல்லு வந்ததுக்கு அப்புறம் பண்ணிப்பியா?
ஒரு த்ரீ மூவிஸ் ஆச்சும் பண்ணணும்ல.
ஆனால் மூணு நாலு படம்னா ரோஷன் வெயிட் பண்ணுவானா?
ம் வெயிட் பண்ணுவான்.
பாருடா, கலர்ஃபுல் ட்ரீம்ஸ் உன்னோடது.
டைட்டில் நல்லா இருக்கு, colourful dreams. Colourful dreams by Neelambari.
ஆஹா, சூப்பராக இருக்கு நீலாம்பரி.
செம்மையா இருக்குல்ல?
ஆனால் என்ன பேர் அது? உனக்கு வேற பேர் வச்சுக்கணும்னா என்ன வச்சுப்ப?
வேற பேர்னா
லைக் இங்கிலீஷில் என்ன பேர் வச்சுப்ப?
Snow white.
நீ வெள்ளையா இருப்பேன்னு வச்சுக்கிட்டல.
இல்லை, ஸ்னோ ஒயிட்டுக்கும் பேரண்ட்ஸ் இருக்க மாட்டாங்கல்ல.
அப்படின்னா ரோஷன் பிரின்ஸ் சார்மிங்கா?
Maybe maybe not.
Maybe நாட்டா? ஒரு சின்ன ஜேர்னி லைஃப் ஜேர்னியே மாத்திருச்சா?
மாத்திருச்சுன்னு சொல்ல முடியாது. பட் யா, ட்ரூனஸை கிட்ட இருந்து காமிச்சிருச்சு.
அதனால தான் சொல்கிறேன், கல்யாணத்துக்கு அப்புறம் என் கூட லாங் டிரைவுக்கு வா, லைஃப்பை இன்னும் ட்ரூனஸோட காமிப்பேன்.
இந்த ஜேர்னிக்கு ஆல்மோஸ்ட் என்கேஜ்மெண்ட் பிரேக் ஆயிடுச்சு. இன்னுமா?
ஆனால் உண்மைதானே, நான் ஒன்றும் பொய்யா நடிக்கலையே.
பட் நீ என்ன பேர் வச்சுப்ப?
நானா? நான் ஜானி சின்ஸ்.
ஜானி சின்ஸா?
யா, உனக்கு தெரியாதா? அவர் ஒரு பெரிய டாக்டர், பெரிய இன்ஜினியர், பெரிய பிளம்பர், பெரிய சயின்டிஸ்ட், எல்லாமே பெருசு தான்.
மிஸ்டர் ராம், எப்பவுமே உனக்கு அதே நினப்பு தானா?
எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கும் நீலா. லைக் I said, நான் ஜஸ்ட் ஓப்பன் அப் ஆகுறேன், அவ்வளோதான்.
எல்லாரும் ஒன்றும் அப்படி இருக்க மாட்டாங்க.
உன்னோட ரோஷனுக்கும் தான்.
ம் ஆ நினச்சேன். உன்னால அவனை பற்றி பேசாமல் இருக்க முடியாதே. Don't try to spoil my mind. எனக்கு தெரியும், உனக்கும் ஒரு நல்ல பொண்ணு கிடைச்சா உன்னோட திங்கிங்கும் மாறும்.
உனக்கு ஒரு ப்ராப்பர் ரிலேஷன்ஷிப் பற்றி பேச ரைட்ஸே இல்லை.
ம் அப்ப நீயே சொல்லு, ஞானியாச்சே.
ப்ராப்பராக அப்சர்வ் பண்ணா சாதாரண ஜனங்களோட எங்களை மாதிரி ஞானிங்க தான் ஜாஸ்தி. லவ்ல சிரிக்கணும், அழுகணும், பிரிஞ்சிடணும், அவ்வளோதான்.
அப்ப ஞானி ஆகணும்.
ஞானி ஆகிறது ஒரு கிஃப்ட், உங்களுக்கு சான்ஸ் இல்லை. Only boys can enjoy that feeling. Love ஃபெயிலியருக்கு அப்புறம் அந்த ஃபேஸை என்ஜாய் பண்ணிக்கிட்டே ஒரு ட்ரான்ஸ்ல இருந்துக்கிட்டே செல்ஃப்க்கு செல்ஃபை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிற ஃபேஸ் அது.
அடேங்கப்பா, எனக்கு முன்னாடி நீயே ஒரு படம் எடுத்துருவ போல இருக்கே.
எல்லா ரிலேஷன்ஷிப்ஸ்க்கும் ப்ராசஸ் ஒன்று தான்.
ம் எக்ஸ்பிளைன் பண்ண.
வெல், லவ் டு பிரேக்கப்பில் ஜென்ரலாக இருக்கிற ப்ராசஸில் ஃபைவ் ஸ்டேஜஸ். ஒவ்வொரு ரிலேஷன்ஷிப்பில் டியூரேஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம், பட் ஸ்டேஜஸ் எல்லாமே சேம் தான். தெரியாமல் பார்க்கறது, டேரிங்காக ப்ரப்போஸ் பண்ணுறது, உலகத்தையே மறந்து போய் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறது, டிஃப்ரென்சஸ் வந்ததும் ஸ்லோவாக அழுவுறது, பிரேக்கப் ஆனதும் கடவுளை திட்டிக்கிட்டே ஃபுல்லாக அழுவுறது, கவிதை எழுதுறது, அவ்வளோதான்.
பிஹெச்டியா? கவிதை நல்லா தான் இருக்கு. உனக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் கிடைச்சிருந்தா உன் லைஃபும் நல்லா தான் இருந்திருக்கும்.
லவ் பண்ணுற ஃபேஸ் லைஃப்பில் கான்ஃபிடன்ஸை இழக்க வைக்குமே தவிர வேற எந்த யூஸும் இல்லை. கூட இருக்கிறப்போ லைஃப்பில் எதை வேணால் சாதிக்கலான்ற கான்ஃபிடன்ஸ்லேருந்து நம்ம எதுக்கும் வேலைக்கு ஆக மாட்டோன்ற கான்ஃபிடன்ஸ் லெவலுக்கு கொண்டு வந்து விட்டுரும்.
சப்போர்ட்டிவ் பார்ட்னராக சூஸ் பண்ணிக்கணும். தாபால பார்த்த அங்கிள் ஆண்டி மாதிரி இந்த ஏஜ்லேயும் எவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்காங்க, அந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். லைஃப்ல ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு நினச்சவனுக்கு கூட எது வேணாலும் சாதிக்கலான்ற கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும்.
அங்கிள் ஆண்டி மாதிரி ஜோடி நூற்றுல ஒன்று இருக்கும்.
அட, ஏன் எப்பவுமே நெகட்டிவாக பேசிட்டு இருக்க?
ஏன்னா நான் கிட்டேருந்து பார்த்தேன்ல, அதனால. ப்ராப்பர் ப்ராப்பர்னு சொல்லுவேன்ல, யா, நான் ப்ராப்பராக ஒரு சீரியஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன். லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட், பெரிய ஹோட்டல், செவன் கண்ட்ரீஸில் பிரான்ச்சஸ். செலக்ட் ஆனால் டைரக்டாக இத்தாலி தான். செலக்ட் ஆன வெளியே வந்து டைரெக்டாக அவள் வீட்டுக்கு போய் பேசலான்னு நினச்சேன். பட் அவள் என்கேஜ்மெண்ட் ஆன பிக்ஸ் அனுப்புனான். வீட்டுக்கு போய் கேட்டால் என்னை திரும்பி கூட பார்க்கல. என் கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. அப்போ போன கான்ஃபிடென்ஸ் திரும்ப வரமாட்டேங்குது. ஒரு மிஷின் மாதிரி ஆக்ட் பண்ணிக்கிட்டே வேலை பண்ணுறது என்னால் முடியாது. அம்மா அப்பா நமக்கு லைஃப்பில் பெரிய கான்ஃபிடென்ஸ். அங்கே என்கேஜ்மெண்ட், இங்கே வீட்டில் அம்மா அப்பா செப்பரேஷன். கொஞ்ச நாள் வரைக்கும் அம்மா. எங்கள் அப்பா மேலே எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. ஃபோன் பண்ணால் எடுக்கவே இல்லை. அழுகணும்னு தோணுச்சு. சுச்சி என்னை கட்டியாக பிடிச்சிக்கிட்டு அழுதா. அப்பா முதல்ல புரிஞ்சுக்கிட்டு இருந்தா லைஃப் வேற மாதிரி இருந்திருக்கும்.
ராம், நான் உங்க அப்பாவை பார்த்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அவரும் உன் அம்மாவும் பிரிஞ்சதுக்காக. உன் அம்மா சடனா இறந்து போனதை நினைச்சு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணாரு. உங்க அம்மா இறந்து போனாங்கன்னு உங்க அப்பாவுக்கு தெரியாது. Bad time. கடைசியா கூட ஒரு வாட்டி பார்க்க முடியல. குடிக்க ஆரம்பிச்சாரு. இதெல்லாம் ஜஸ்ட் சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்.
அப்பாவோட ரெஸ்பான்சிபிலிட்டி அம்மாக்கு புரியுற மாதிரி சொல்கிறது, பட் பண்ணலை.
அவ்வளோ கவலையோட வாழ்றது ரொம்ப கஷ்டம் ராம்.
புரிஞ்சுக்கிட்டு வாழணும்னு சொல்கிறேன். நம்பி தானே எல்லாரையும் எதிர்த்துக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
உங்க அப்பாவை நம்பி வந்தாங்க. அப்புறம் அந்த நம்பிக்கையெல்லாம் இழந்து போனாங்க. உன்னையும் சுச்சியையும் கூட்டிட்டு போனாங்க. உன்னோட அப்பா இடத்துல நீ இருந்திருந்தா என்ன பண்ணிருப்ப ராம்?
மற்றவங்களுக்கு ப்ராப்ளம் வந்தா ஈஸியாக சால்வ் பண்ணிடுறோம். ஆனால் நமக்குள்ள ப்ராப்ளம் வந்தால் திட்டிக்கிறோம், அடிச்சுக்கிறோம். ஆனால் நமக்குள்ள தானே ஹாப்பினஸ் இருக்குது ராதா.
சந்தோஷத்து கூட கவலையும் இருக்கும். அது ஏன் உனக்கு புரியல கிருஷ்ணா?
ஹாப்பினஸும் வலியும் நான் வேற வேறன்னு நினச்சேன் ராதா. உன்னை கஷ்டப்படுத்துறது என்னால் தாங்கிக்க முடியல ராதா.
அன்னைக்கு சந்தோஷமா இருந்தது, இன்னைக்கு கவலை. இன்னைக்கு கவலையா இருக்கிறது நாளைக்கு பாரமா மாறும். அதானே கிருஷ்ணா?
இல்லை ராதா, காதல் மட்டும் தெரிஞ்சது, வலியும் அதோட பாகம்தான் என்னால் தெரிஞ்சுக்க முடியல.
காதலிக்கிற பொண்ணை எப்படி சந்தோஷமா வச்சுக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். வலியை பகிர்ந்துக்கிறதும் அதோட பாகம்னு தெரிஞ்சுக்காம போயிட்டேன்.
ஒரு வாட்டியாவது நீ என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல கிருஷ்ணா. தூரமா இருக்கும்போது நீ என் பக்கத்துல இருக்க மாதிரி இருக்கும். ஆனா இப்ப பக்கத்துல இருக்கும்போதே நீ என்னை விட்டு பிரிஞ்ச மாதிரி இருக்கு. அது என்னோட ஆத்திரமா இல்லை நான் பண்ண முட்டாள்தனமா?
ஒருவேளை அஜ்ஞானமா இருக்கும் ராதா.
உன்னோட காதல எந்த குறையும் இல்லை. அவசரப்படாம முதல்ல நம்ம உட்காந்து பேசியிருக்கணும்.
அறிமுகம். ஃபர்ஸ்ட் டைம் கல்யாணத்தில் ஒரு குட்டி கல்யாண பொண்ணு மாதிரி உட்காந்துருந்த. உன் கன்னத்தில் அந்த மச்சம், திருவிழாவில் உனக்கு பிடிச்ச red bangles, tenth class plus டூவில் உங்கள் அப்பா என்ன அடித்தப்போ உன் கண்ணில் அந்த காதல் ஞாபகம் இருக்கு ராதா. நீ அப்படியே வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டதும்
நீ என்னை அப்படியே கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்ட. ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம அவ்வளோ காயங்கள் இருந்தும்
அந்த காயங்களை பார்த்து நீ அழுதது
அதை பார்த்து நீ சிரிச்சிட்டு இருந்த.
என் லைஃப்லேயே பெஸ்ட் டைம்ஸ் எல்லாமே உன் கூட தான் ராதா. எனக்கு ஞாபகம் இருக்கு அன்னைக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டது. That was the moment.
ஆமா கிருஷ்ணா, என் கழுத்துல நீ கட்டின அந்த மூணு முடிச்சு இதெல்லாம் நினைச்சு பார்த்தா நேரம் அங்கேயே நின்று இருந்தா நல்லா இருந்திருக்கும். I wish I could relive that moment. அந்த தருணம் மறுபடியும் வந்தா நல்லா இருக்கும். ம்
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 கிருஷ்ணா.
கிருஷ்ணா.
Hello
Hello Shruti.
Neela, where are you?
பெங்களூர்லேருந்து நைன்டி கிலோமீட்டர்ஸில் இருக்கேன், தாபா பக்கத்தில்.
நீலா, நீ ஓகே தானே?
ஏன் கொஞ்சம் வெதர் சேஞ்ச் ஆயிருக்குல்ல, அதனால தான். Tell me Shruti.
நீ கொஞ்சம் சீக்கிரம் வரப்பாரு. ப்ரொடியூசர் சார் இன்னும் ஒன் ஹவரில் கிளம்பிடுவார்.
ப்ரொடியூசர் மீட்டிங் போஸ்ட்போன் ஆயிடுச்சுன்னு ரோஷன் சொன்னானே.
இல்ல நீலா, கண்டிப்பா இருக்கு. ரோஷன் ஏன் அப்படி சொன்னான்னு எனக்கு தெரியல. ஸ்டோரியில கூட ரோஷன் பேர் போட்டு தான் பிரிண்ட் பண்ணி இருந்துச்சு. எனக்கு என்னமோ சரியா படல. So please come fast.
Yeah Shruti, thank you for the information. எனக்கு அப்டேட் கொடுத்துட்டே இரு. பாய்.
தெரியுதே தெரியுதே இதுவரை அறியாத மனதிலே உண்மை காதலே. புரியுதே புரியுதே இதுவரை அறியாத மனதிலே உண்மை காதலே.